இப்போ இதை உங்கள் மேலே ஏவி விட்டா கூட நைட்டு நீங்கள் தூங்க மாட்டீங்கன்னு அடித்து சொல்லுவேன்.
ஆ.
அந்த கருங்குட்டி பொம்மையை நம்ம பக்கம் ஏவி விடு, என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இல்லை என் கையில் தான் காலில் போட்டு மிதித்து நாலு துண்டாக பிச்சு தந்தது அவன் கையில். அதுக்கு என்ன சக்தி இருக்குன்னு நான் பார்க்கேன். ஏன்டா இப்படி மக்களை இன்னும் ஏமாத்துதியே? ஆ பில்லி சூனியம் ஏவல்னு ஏன் வர சித்தர் புத்தர்னு ஊரை ஏமாத்துறாலே தான். எந்த சித்தர்ரா அப்படி உட்காந்து பில்லி சூனியம் ஏவல் எடுத்தார்? ஆ சித்தருங்கவங்க பேசவே மாட்டாங்க, அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க, தியானத்தான் இருப்பாங்க. இது புல்லு காசுக்காண்டி இப்படி ஏன்டா ஒரு க கரும்பொம்மை இருக்குது, மயிர் பொம்மை இருக்குது, கருங்குட்டி இருக்குது, சலூன் கடை கிடக்க முடியெல்லாம் எடுத்து வச்சு பொம்மையாக செஞ்சு வச்சு பயங்காட்டு அலை தான் காசு சம்பாதிக்கிறதுக்கு. அது வேறு கள்ளக்காதல் நல்ல காதலாக சேர்த்து வைக்கலாம். மாமா வேலை வேற பார்க்கான். ஏன் ஒரு சித்தரான் ஃப்ராடுகாரப்ப. இன்னும் எவ்வளோ நாள் தான் மக்களை ஏமாற்ற போறீங்க? பார்ப்போம். முடிஞ்சால் உன் கருங்குட்டி எங்கே நம்ம பக்கம் ஏவி விட்டு பார்ப்போம், என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இல்லை என் கையில் தான் நாலு துட்டாக பிச்சு தரேன் உன் கையில், உன் பவரை பார்த்துருவோம்.